ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருந்த போது கல்லூரிக்குள் மற்ற மாணவர்களுடன் தொடர்பு கொள்ள மார்க் ஆரம்பிக்க நினைத்ததுதான் ஃபேஸ்புக். ஆனால் இன்று உலகின் அதிவேகமான தகவல் தொடர்பு ஊடகமாக ஃபேஸ்புக்கும் அதனை சேர்ந்த whatsapp பும் instagram மும் திகழ்கிறது. இந்த சாம்ராஜ்யம் உருவான பின்னணி குறித்து இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். பிப்ரவரி நான்கு ரெண்டாயிரத்தி நான்கு அன்று மார்க் அவரது ஹார்வர்ட் ஓய்வறையிலிருந்து ஃபேஸ்புக்கை நிறுவினார். பின்னர் மார்க் ஃபேஸ்புக்கை மற்ற பள்ளிகளுக்கும் பரப்புவதற்கு முடிவெடுத்தார். இதை அவரது அரை தோழர் டஸ்டின் உதவியுடன் செய்து முடித்தார். ஸ்டான்போர்டு, டாட்மவுத், கொலம்பியா, கார்னல் மற்றும் யால் ஆகிய பள்ளிகளில் முதலில் ஃபேஸ்புக்கை அறிமுகப்படுத்தினார். மேலும் அவருடைய சக வகுப்பு தோழர்களான டஸ்டின், எடட்டோ, கிரிஸ் ஆகியோருடன் இணைந்து மார்க் கலிபோர்னியாவில் உள்ள பாலோ ஆல்டோவிற்கு சென்று அங்கு ஒரு சிறிய இல்லத்தை வாடகைக்கு எடுத்து ஃபேஸ்புக்கிற்கு ஒரு அலுவலகத்தை உருவாக்கினார். அதற்கு பின்பு மார்க் உட்பட ஃபேஸ்புக் குழுவினர் ஹார்வர்டுக்கு திரும்பவே இல்லை. கடந்த மே இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி ஏழு அன்று ஃபேஸ்புக் இயங்குதளத்தை MarkZuckerberg அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் டைம் பத்திரிகை உலகின் மிகவும் செல்வாக்கு மிக்கவர்களில் ஒருவராக மார்க் சூக்கர்பெர்க்கை சேர்த்தது. இருந்தாலும் மார்க் தன் ஃபேஸ்புக் மூலம் சந்தித்த பிரச்சனைகளுள் மிக முக்கியமானவை கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கேம்பிரிட்ஜ் அனலிட்டிகா நிறுவனம் ஃபேஸ்புக் பயனாளர்களின் தகவல்களை அமெரிக்க தேர்தலுக்காக பயன்படுத்தியது வெளியே தெரிய வரவே மார்க்கிற்கு பிரச்சனை வந்தது. அரசியல் சார்ந்த பிரச்சனை என்பதால் மார்க்கே நேரில் சென்று விளக்கமளிக்க வேண்டிய அளவுக்கு விஷயம் சீரியஸ் ஆனது. அமெரிக்க செனட் சபை சரமாரி கேள்விகளால் மார்க்கை தொலைத்தெடுத்தது. அதில் ஒரு கேள்வி மார்க்கின் சாம்ராஜ்யத்தை லேசாக ஆட்டம் காண வைத்தது. நேற்றிரவு உங்கள் மெசஞ்சரில் உங்கள் நண்பரிடம் என்ன பேசிக் கொண்டிருந்தீர்கள் என்பதை கூற முடியுமா என்று செனட் சபை கேட்டது. இல்லை என்று சிரித்து கொண்டே பதில் தந்தார் மார்க். நீங்கள் பாதுகாக்கும் பிரைவசியை ஃபேஸ்புக் பயன்பாட்டாளர்களுக்கு நீங்கள் தரவில்லையே, உங்கள் வர்த்தகத்துக்காக அவர்கள் பிரைவசியை விளம்பர நிறுவனங்களுக்கு விற்கிறீர்களே என்றனர். இதுபோன்ற கேள்விகள் மார்க்கிற்கு கடும் மன உளைச்சலை தந்தது. அதேபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபரில் ஃபேஸ்புக், whatsapp, instagram போன்ற சேவைகள் ஏழு மணி நேரமாக தொழில்நுட்ப கோளாறு காரணமாக முடங்கி பின்பு வந்தது. ஃபேஸ்புக், whatsapp சேவை பாதிக்கப்பட்டதன் விளைவாக அதன் நிறுவன தலைவர் மார்க் சூக்கர்பெர்க்கிற்கு சுமார் அறுநூறு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து மார்க் உலக பணக்காரர்கள் பட்டியலில் மூன்றாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு தள்ளப்பட்டார். அதேபோல MarkZuckerberg மற்றும் ஃபேஸ்புக்கை உருவாக்கியவர்களை பற்றி தி சோசியல் நெட்வொர்க் என்ற திரைப்படம் ஹாலிவுட்டில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தில் ரிலீஸ் ஆனது.
Facebook ஆரம்பிக்கும் போது அது வெறும் நண்பர்களை இணைக்கும் தளம்தான். ஆனால் இன்று உலகையே ஒற்றை கொடையின் கீழ் இணைக்கும் தளமாக மாறிவிட்டது. MarkZuckerberg வெறும் சமூக வலைதளம் மூலம் மக்களை இணைக்கவில்லை, மக்களின் சமூகத்தையும் உலகின் உணர்வுகளையும் பிரதிபலிக்கிறார். மேலும் பூகம்பமோ இயற்கை சீற்றமோ கலவரமோ என எது நடந்தாலும் மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்பதையும் இன்று மார்க் சொன்னால் சரியாக இருக்கும் என மக்களையே கூற வைத்திருக்கிறார். இதன் மூலம் ஃபேஸ்புக்கின் சேவை உலக மக்களை ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் ஒன்றிணைத்திருக்கிறது என்று கூறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.